துணை முதல்வர் சொல்றாரு சார், அதிமுக தற்போது ஆம்புலன்ஸ்ல செல்லக்கூடிய நிலைமையில இருக்குன்னு. அதுக்கு உங்களோட கருத்து என்ன?
இது உண்மை, இது உண்மை, இது யதார்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார்,
இல்ல, யூகங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம். நான் எப்பயும் யதார்த்தமாக நான் நம்புவதை பேசக்கூடியவன். யார் மீதும் எந்தவித விருப்பு வெறுப்பின்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்படுகிற ஒரு கட்சி. யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை இல்லை. இன்றைக்கு ஒருவரை அண்ணன் தம்பி என்று சொல்வது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, அதற்கு பிறகு அவர்களை ரோட்ல நின்றுட்டு மானாங்கண்ணிக்கு, எங்க ஊர்ல சொல்லுவாங்க, மானாங்கண்ணிக்கு திட்டுவதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களை விமர்சிப்பவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்லுவோம். மற்றபடி யாரை பார்த்தும் எங்களுக்கு பொறாமை கிடையாது. விஜய் அவர்களை பார்த்து அந்த கருத்தை தான் நான் சொன்னேன். ஜனநாயக நாட்டில யாருக்கும் உரிமை இருக்கிறது. அது ஒரு மிகவும் ஒரு பாப்புலரான ஒரு நடிகர். அவர் உச்சத்தில் இருக்கும் பொழுதே அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதனால் மக்கள் மத்தியில அதனால் ஏற்படுகின்ற தாக்கம் தேர்தலிலே ஏற்படும். எல்லா கட்சிகளையும் பாதிக்கும் தான் சொன்னேன். எல்லா கட்சினா எங்களையும் சேர்த்துதான். 2006 திரு விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை போல உறுதியாக அவரும் ஏற்படுத்துவார் என்பது எனது அனுபவத்தில் சொல்றது. அதுக்காக நீங்க கூட்டணிக்கு போவீங்களான்னா அதை பற்றி எல்லாம் நான் இன்னும் எதுவும் முடிவு செய்யல. நாங்கள் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற உறுதியாக வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெறுவோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை தாண்டி எதுவும் நான் சொல்வதற்கில்லை.
சார், இப்போ சமீபத்துல அவரு நீங்க பிரிஞ்சது, அது போல ஓபிஎஸ் எல்லாம் பிரிஞ்சது, பின்னணியில வந்து அண்ணாமலை இருக்கிறதா மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு பேச்சுவார்த்தை.
தேர்தல் பிரச்சாரம் பயணம் எப்படி
அது வந்து சும்மா சில பேர் கிளப்பி ஒரு குற்றச்சாட்டு. நான் வந்து சுதந்திரமான உங்களுக்கு தெரியும். நான் சொன்னாலே நான் கேட்க மாட்டேன். எங்க தொண்டர்கள் சொல்றதான் நான் கேட்பேன், எங்க நிர்வாகிகள் சொல்றதான் கேட்பேன். அதனால திரு அண்ணாமலை எனக்கு நல்ல நண்பர். நாங்கள் அரசியல் ரீதியாக அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த பொழுது நான் தேர்தல் நேரத்தில் பழகி நாங்கள் நண்பர்களானோம். ஆனால் இன்றைக்கு அரசியல் எல்லாம் தாண்டி அவர் வந்து நல்ல நண்பர். ஏன்னா அவருடைய குணாதிசயம் என்னுடைய குணாதிசயம் ஒத்து போகுது. இதை தாண்டி நீங்கள் யாராவது ஏதாவது நினைச்சீங்கன்னா அது உண்மை இல்லை. அவர் நான் சொல்லியும் கேட்க மாட்டார். அது அவர் கட்சியின் கட்டுப்படுவார். அதுபோல நான் எனது தொண்டர்களுக்கு கட்டுப்படுவேன். அவர் சொன்னாலும் எங்கள் நன்மைக்காக தான் நாங்கள் எதையும் செய்வோமே தவிர அவர் பின்புல என்ன யாராவது இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுமா? அதே எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது. என்னை ஒருவர் தூண்டுகிறார் என்று சொல்வதே வருத்தம் அளிக்கிறது. அது நண்பர் அண்ணாமலை அதை போட்டு செய்யவும் மாட்டார். திரும்ப சொல்லிட்டேன். அதுதான் அர்த்தம்.
துணை முதல்வர் சொல்றாரு சார், அதிமுக தற்போது ஆம்புலன்ஸ்ல செல்லக்கூடிய நிலைமையில இருக்குன்னு. அதுக்கு உங்களோட கருத்து என்ன? உண்மைக்குமே அதுதானா இல்ல அவர்
ஏங்க, இல்ல, நான் உடனே அவர் உதயநிதி ஸ்டாலின் சப்போர்ட் பண்றேன், உடனே திமுகவுக்கு கூட்டணிக்கு போறேன்னு நினைக்காதீங்க. அவர் சொன்ன கருத்து அதிமுக நான் பார்த்தது ஃபுல்லாலாம் பார்க்கல, நான் பார்த்தது ஏதோ ஊடகத்துல வந்தது. அதிமுக பழனிசாமி தான் தலைமையில தான் இருக்கணும், அவர் நல்லா 100 ஆண்டு வாழணும், அவர் இருந்தாதான் எங்களுக்கு நல்லது, அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கணுங்கிறார். தான் நாங்கள் ஆளுங்கட்சியாக வருவதற்கு பழனிசாமி தலைமையில அதிமுக இருந்தால்தான், இரட்டையிலை அவர் கையில பிடித்துக் கொண்டு தெரிஞ்சால்தான் நாங்கள் சுலபமாக வெற்றி பெற முடியும் என்று சொல்கிறார். இது உண்மை, இது உண்மை, இது யதார்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.